இயக்குனர் குபேந்திரன் காமாட்சி இயக்கத்தில் உருவாகியுள்ள திரைப்படம் மங்கை. இப்படத்தில் கயல் ஆனந்தி, துஷி, பிக்பாஸ் ஷிவின், ஆதித்யா கதிர் மற்றும் பலர் நடித்துள்ளனர். மங்கை திரைப்படத்தினுடைய ஆடியோ லான்ச் சமீபத்துல நடந்திருக்கு.
லெனின் சார், உங்கள் படங்கள் பார்த்துருக்கேன். ரொம்ப அருமையான ஒரு ஒரு டைரக்டர். ஒரு சில படங்கள் வந்து பார்த்துட்டு நம்ம வெளியில் ஒரு விஷயத்தை கொண்டு போவோம். ஆனால் ஒரு சில படங்கள் தான் நம்ம படத்துக்குள்ளேயே கொண்டு போவோம். அந்த மாதிரி ஒரு படம் தான் வந்து மேற்கு தொடர்ச்சி மலை. அதை கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். அடுத்து ஒரு பெரிய ஒரு சம்பவம் பண்ணுறதுக்காக காத்துட்ருக்காரு, அதுக்கும் வாழ்த்துக்கள் சார். அப்புறம் ல லலிதா மேம், உங்களுடைய சில்லு கருப்பட்டி எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆஹ் அடுத்த படத்தில் என்னை ஒரு பார்ட்டாக வச்சிட்டிங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த மேடை இப்படியும் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர், அதாவது இன்றைக்கி வந்து ஹீரோயினுக்கே டஃப் கொடுக்குற மாதிரி வந்த எங்கள் கொரியோகிராஃபர் ராதிகா மேம்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஆஹ் கயல் ஆனந்தி மேம், கயல் படத்துலேருந்தே உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆஹ் இந்த படத்தில் வந்து நீங்கள் ஒரு பெரிய ஒரு சம்பவம் பண்ணியிருக்கீங்க. அது கண்டிப்பாக மார்ச் ஒன்றுக்கு அப்புறம் உங்கள் பேர் வந்து எல்லாருமே பேசப்படுவோம் பேசப்படும். ஆஹ் நல்லா வரணும், எல்லாருமே நல்லா இருக்கணும், ஹாப்பி. முக்கியமாக கார்த்தி அண்ணாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.